இப்போ இதுலேருந்து தலகாவேரிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு காஃபி எஸ்டேட்டுக்குள்ளே நாம் full and full night full அங்கே தான் தங்கியிருந்தோம். அதுதான் இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். இங்கே பெரிய ரூம்லாம் நம்ம பார்த்தோம்னா சாலை மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ள பேலஸ் மாதிரி இருக்கும்.
நாங்கள் பேப்பர் நாங்கள் கூட நாங்கள் கூட பிரிச்சுங்க. அதான் கொண்டு ஏதோ கவர் வந்து
அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். இப்போ என்ன பிளான்னா தலக்காவேரி போயிட்டு அங்கே போகிற வழியில் இங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க லோக்கல் கைடு. அதனால் நம்ம வந்து ஃபால்ஸ் எல்லாம் குளிச்சுட்டு போக போகிறோம். இது வரைக்கும் நம்ம ட்ரிப்பில் வந்து 5 பேர் தான் இருந்தோம். இப்போ இருந்து நம்ம ட்ரிப்பில் வந்து 9 பேரை மாற போகிறாங்க. 4 பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க. 4 பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க. இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாகவே காப்பி தோட்டத்தில் எவ்வளோ இறக்கத்தில் இருந்தோம், ரோட்டுக்கு நமக்கு எவ்வளோ தூரம், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக இதாக காட்ட போகிறோம். வெளியில் மட்டும்தான் வெறும் சாலை மாதிரி இருக்கும். உள்ளே போனோம்னா எல்லா வசதியும் எல்லா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இந்த வண்டியும் ரெடி பண்ணிட்டுருக்கோம். இன்னும் மேலே ஒரு 4 வண்டி, ஒரு வண்டிக்கு 2 பேர் வீதம் வந்து ட்ரிப்பில் போக போகிறோம். இதுதான் லக்கேஜ் வண்டி. எல்லா ட்ரிப்லேயும் ஒரு வண்டியில் சிங்கிளாக வரும், அந்த வண்டி ஃபுல்லாக லக்கேஜாக வரும். ஏன்டா சிங்கிளாக வந்தாங்கன்ற அளவுக்கு பண்ணி விட்ருவாங்க.
ஆமாம், பேசாமல் பைத்தியக்கார மாதிரி வரணும். இல்லை
இல்லை சிங்கிளாக வர வண்டி மட்டும் சிங்கிளாக வந்துடக்கூடாது, தனியாக வந்தால் கூட ஒரு ஆளோட வரலாம். எப்படா சார்ஜ் ஏறுதுடா. சரி போலாமாடா?
கேட்டா
வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏற போகிறோம்.
போலாம்டா.
நம்ம ட்ரிப்போட ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஃபுல்லாக ரோடில் ஃபுல் லோடு, வண்டி ஃபுல்லாக லோடு.
போட்டு முன்னாடி
ஏ வாடா, நம்ம வண்டி தானே பறக்கிற வண்டி, பறந்து போகண்டா.
மெதுவாடா மெதுவாடா வச்சுடா.
வாடா, என்னடா வதிக்கிதின்னு உளுந்த.
என்ன பண்ணி பாருங்க
ஓ ஆமா இல்லை, டேய் அது ஸ்ப்ளெண்டரில் தள்ளணுங்கடா.
எத்தனை தள்ளி மொபைல் தள்ளி இல்லை என்ன
ஆமாம், இதில் வேறு பொட்டி கட்டிக்கிறாங்கடா. பொட்டிலாம் உளுந்துச்சுன்னா லாக் உடஞ்சுன்னா பொட்டி கட்டிலாம் வீணாக தான் போகும்.
எல்லாம் லாக் அவுட் போயிடும். செல்ல நோண்டிட்டு இருக்காது, ஒழுங்கு வண்டி ஓட்டு.
டேய் நான் எங்கடா செல்லணுன்றான் செல்லு. இதுதான் லாக்கு தான் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ வந்தா கோட்டை தாண்டி பண்ணிட்டு
முடிஞ்ச அளவுக்கு வண்டி சாஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்க காலை ஊனிக்கா.
காலம்னா கால் ஓடி போயிடும்.
இல்லைடா அந்த அளவுக்கு சலாம் சாய்க்க மாட்டேன் நான். முடிஞ்ச அளவுக்கு தாக்கி பிடிச்சிக்குவேன். பொட்டி கீழே படாமல் இருந்துச்சுன்னா போதும். முன்னாடி ஹேண்டில் பேர் போட்டுக்கண்டா, அதனால நம்மளுக்கு அடிபடாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் ஃபுல்லாக காப்பி தான்.
காப்பி போட்டு தான் காப்பி போட்டு
டீலாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை விளைச்சல்?
இல்லையா? அது வாரத்துக்கு காப்பி தான்டா.
டீ வா. ஓ, அது வாரத்துக்கு, இது வருஷத்துக்கு ஒரு தடவை.
காப்பி கொட்டை பழம் பழுக்கு.
ம் இப்போ தான் அந்த வெட்டிட்டு அந்த பிஞ்சே வந்துக்க மாட்டேங்குது.
பழம் எடுத்துட்டாங்க, பூ பூச்சி இதாகி போயிடுச்சு.
ம் ஓ, இது பழம் பழுக்கணுமா?
அடுத்த வருஷம் மறுபடியும் பழுக்கும். தேசிய போகிறதுக்கு முன்னாடி பழம் பொறுக்கும் பின்னாடி தண்ணி இருக்குங்கடா.
ஆ
தண்ணி வச்சுக்கிட்டா நிறைய எவ்வளோ குளம் இருக்கலாம்.
ஓ, இதுக்கு செடிக்கு தண்ணி விடுறதுக்கா?
தண்ணி
இது மெயின்டெனன்ஸ்லாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. மருந்து அடிக்கிறது அதையெல்லாம். ஆஹா ஆஹா.
நான் இதை போடான்னு சொன்ன புரியாதாடா உனக்கு?
டே 10க்கு மேலே எப்பட்றா இன்னும் முல்ல போனோம்.
10க்கு மேலே இந்த ரோட்ல 4 3ல போகணும்டா. 10க்கு மேலே என்ன வச்சுட போற?
4 4 3 போட்டுன்னா வண்டி சாஞ்சு போயிடும்டா. லைட்டாக ஸ்லிப் ஆனிச்சு மக்களே, இங்கே வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
எப்படி போகணும்?
இப்படி மேலே தான் போகணும். இது நம்ம ஒரு ஆஃப் ரோடுலேருந்து இப்போ ஒரு நார்மலாக இருக்கிற தார் ரோடுக்கு வந்துட்டோம். இதிலேருந்து இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் போகணும். இது ஒரு எஸ்டேட், எஸ்டேட் இருக்கிற இது ஒரு வீடு. அங்கங்கே எஸ்டேட்டும் வீடு தான் இருக்கும். இதில் என்னடா ரிட்டன் எஸ்டேட்டுக்குள்ளேயே போயிட போகிறேங்க. ஏன் சார்மா ஒரு ரைட்டு கட்டு எடுக்காம திரும்பவும் எஸ்டேட்டுக்குள்ளேயே போயிட போகிறேங்க.
நானும் போகல.
அவனுக்கு எத்தனை பேர் விழுந்து கிடக்குறான்னு தெரியலையே. ஏண்டா
அதானே
வந்துட்டேங்கடா.
திரும்பி திரும்பி எடுத்துட்டு வச்சுக்கோ, அப்பதான் ஸ்டார்ட்ல கிடைக்கும். நல்லா தான் வருவாங்க, திடீர்னு விழுவாங்களே, எடுத்துட்டு இல்லாத இங்கே.
ஆமாம், இப்படி தான் சில்வர் மரமா? டே இது என்னமா சவுக்கு மரம் மாதிரி இருக்குது, சில்வர் மரங்கிற. ஆஹா, அதாவது 10 வருஷம் 5 வருஷம் ஆனால் கும்முன்னு ஆயிக்கும். ஆ எதுக்கு என்ன பெனிஃபிட் இதில் சில்வர் மரத்தில்? ஆ ஆஹா, ஓ ஆ எத்தனை வச்சுக்கிறான் பொழிலியா? என்னடா இதெல்லாம் நான் 50 நாளாக ஒரே மரத்தில் இருக்கலாம் மாட்டேங்குது.
சென்டர் ஓட்டம் மட்டும் ஓட்டம் இருந்தாலுமே இது ஆக மாட்டேங்குதுடா. ஓட்டம் இருந்தாலுமே ரெண்டாக பிரித்தாலுமே நல்ல இதுக்கு போக மாட்டேங்குது. ஓட்டம் இருந்தாலுமே நல்லதுக்கு போக மாட்டேங்குதுன்றான். காஃபி ஸ்டேட்டில் ஒரு ஹிடன் ஸ்பாட் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. இது ரோடே ஹிடன் ஸ்பாட் மாதிரி தாங்குது. ஏண்டா க்ளவுஸ் இருக்கும் மாதிரி எடுத்து தூக்கி போட்டுக்கா. நாகராஜுக்கும் இது கை பிப்பு எடுத்துக்கண்டா. அவனும் அந்த ஊட்டி அன்னைக்கு வந்து கையில் வீங்கி போச்சு. அவன் கையெல்லாம் அப்படியே பெருசு பெருசு வீங்கி போச்சுடா ரப்பர் மாதிரி. அப்புறமேட்டு இப்போ க்ளவுஸ் போட்டுட்டு திரியிறான். அன்னைக்கு ரைட்டு இவனுக்குலாம் கோல்டு வந்து அது சரியே இல்லையாட்டுங்குது, ஆளை மழை தீர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சான். இருக்குது வண்டியிலேயே. ஆ ரெண்டு இருக்கும் மொத்தம் 3 செட், 2 செட் இருக்கும். ஒன்று துணி க்ளவுஸு, ஒன்று ரைடிங் க்ளவுஸ். வெயிலாகும் போது இங்கே குளிராகுது. ஆ மழை காலமாகுது நல்ல. ஆஹா. ஆனால் இங்கே மழை பெஞ்சாலும் நம்ம ஊருக்கு தண்ணியே வருது. அது ஆடி 18 அதான் ஆடி 18 அப்போலாம் தண்ணி வந்துடுது. ஆவணி மாதம் அப்போனா இங்கே தான் இப்போ சீசனு மழை ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே ஜூன் ஜூலையில் பேஞ்சி அங்கே வந்துடுது. ஆ இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கிறாங்க? சாராயம் காய்ச்சறாங்களா? ஊட்டியில் சரி இதில் குடகுல மருந்து அடிக்கிறது இப்படி தான். அங்கே ஒரு இடத்துல வண்டி நிறுத்திட்டு ரோப் உள்ளே விட்டு அந்த ரோப்புலேயே மருந்து அனுப்புகிறாங்க. உள்ளே வேறு மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எஸ்டேட்டுக்குள்ளே போகிறோம் நாமும்.